பணப்பெட்டியுடன் வீட்டை விட்டு வெளியேறிய பூர்ணிமா. சீசன் முடிய இன்னும் ஒரு வாரம் மட்டுமே இருக்கும் நிலையில் பிக்பாஸ் வீட்டுக்கு நடுவே வைக்கப்பட்ட பணப்பெட்டியை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார் பூர்ணிமா. 94வது நாள் எபிசோடில் 1 லட்சத்துடன் பணப்பெட்டி வைக்கப்பட்டது. இந்த சீசன் போட்டியாளர்கள் எப்போது என்ன டாஸ்க் வைக்கப்படும் என்று முன்கூட்டியே கணித்து வைத்திருப்பதால் இந்த டாஸ்க்குக்காக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். பணத்தொகை குறைவாக இருந்த நேரத்தில் போட்டியாளர்கள் மத்தியில் எந்த சலசலப்பும் இல்லை. ஆனால் தொகை அவ்வப்போது அதிகரிக்கவும் குறையவும் செய்யும் என்று பிக் பாஸின் அறிவிப்பை அடுத்து பணப்பெட்டியை எடுக்கப் போவது யார் என்று போட்டியாளர்களுக்குள் தீவிர விவாதங்கள் நடந்தன. என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, நான் கண்டிப்பாக பணப்பெட்டியை எடுக்க மாட்டேன் என்று பூர்ணிமாவிடம் சீத்ரா சொல்லிவிட்டார். அர்ச்சனாவின் வீட்டிலிருந்து வந்தவர்கள் எந்த சூழலிலும் பணப்பெட்டியை எடுத்து விடாதே என்று குழு கொடுத்து விட்டதால் அவரும் எடுக்க மாட்டார் என்பதை யூகிக்க முடிந்தது. பணப்பெட்டியின் தொகையும் அவ்வப்போது 5 லட்சம், பின்னர் 3.5 லட்சம் என ஏறி ஏறி இறங்கியது. தொகை ஏற ஏற மற்ற போட்டியாளர்களை விட பூர்ணிமாவிடம் மட்டுமே ஒருவித தடுமாற்றம் தெரிந்தது. அது மட்டுமின்றி வார இறுதிகளில் தனக்கு கிடைக்கும் அர்ச்சனைகள் அவரது மனதில் ஒரு எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடும். இதனை உறுதி செய்யும் வகையில் தற்போது வெளியிட்டுள்ள முதல் புரோமோவில் பூர்ணிமா 16 லட்சத்துடன் அந்த பணப்பெட்டியை எடுத்துக்கொள்வதாக காட்டப்படுகிறது. உண்மையில் பூர்ணிமா எடுத்தது சரியான முடிவாக படுகிறது. ஆரம்பத்தில் இரண்டாவது முறை வீட்டின் தலைவராக வந்தபோதும் சரி, பிறகு அர்ச்சனாவுடனான சண்டை, மாயாவுடனான நட்பினால் கிடைத்த எதிர்வினைகள், விஷ்ணுவுடனான உரசல் என ஒவ்வொரு வாரமும் சூழல்கள் அவருக்கு எதிராகவே தான் திரும்பிக் கொண்டிருந்தன. இதனால் எப்படியும் தன்னால் டைட்டில் வின்னராக முடியாது என்று அவர் நினைத்திருக்கக்கூடும். எப்படி பார்த்தாலும் இந்த சீசனின் கடினமான போட்டியாளர்களில் பூர்ணிமாவும் ஒருவர். பூர்ணிமாவின் வெளியேற்றத்தால் இனி விஷ்ணு, அர்ச்சனா, மாயா என 3 கடினமான போட்டியாளர்களுக்கு இடையிலான போட்டி கடுமையாகும். அர்ச்சனா தற்போது சாஃப்ட் மோடில் இருப்பதால் கடைசி வாரம் யாருக்கு சாதகமாக இருக்கும் என்பதை பார்க்கலாம்.
எவ்வளவு வைக்கிறீங்க? 16 lakhs.
இந்த 16 lakhs எடுத்துட்டு நான் கிளம்புறேன். I have decided.
Bigg Boss, இந்த 16 லட்சத்தை poornimaravi எடுத்துட்டு போறேன்.
Good move.
First of all நான் உங்களை அட்டாக் பண்ணதுக்கு I am so sorry.
It's all game. காசு மேலே. காசு.